வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
ஆண் மூலம் அரசாளும், பெண் மூலம் நிர்மூலம். ஒரு ஆண் குழந்தை மூல நட்சத்திரத்தில் பிறந்தால் அவன் உலகையே ஆள்வான் என்றும், ஒரு பெண் குழந்தை மூல நட்சத்திரத்தில் பிறந்துவிட்டால் அது சந்ததிக்கே அழிவு என்றும் ஒரு மூட நம்பிக்கை சிலரிடம் உண்டு. இந்த கருத்தை மக்கள் மனதில் விதைத்தது சோதிடம். இந்த சொலவடை தத்துவத்தில் சொல்லப்பட்டது. ஆனால் மூலம் என்றொரு நட்சத்திரம் உள்ளதால் இது சோதிடம் சம்பந்தப்பட்டது என்ற தவறான கருத்து சோதிடர் மனதிலே தோன்றி மக்கள் மனதிலே பரவி இன்றைக்கு பெரும் அளவிலே பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மூலத்தில் பிறந்த ஆண் குழந்தைக்கே பெண் வீட்டார் திருமணம் செய்ய மறுக்கும் அளவுக்கு இந்த மூட நம்பிக்கை முத்திவிட்டது. உண்மையான கருத்து என்ன என்பதை தெளிவாக விளங்கிக் கொண்டால் மூல நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளின் பெரிய சிக்கல் தீர்ந்துவிடும். பெற்றோரும் கதிகலங்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதாவது ஆண் மூலம் அரசாளும், ஆண் என்பது ஆளுமை பண்பு, ஆள்வது, நிர்வகிப்பது, அதற்கு ஏற்ற அறிவுத்திறம் என்று பொருள். அதாவது எதை எப்படி எதற்காக ஏன் செய்ய வேண்டும், ஏன் செய்யக்கூடாது என்று சிந்திப்பது அறிவுதானே. இந்த அறிவு நமக்கு எப்படி எங்கிருந்து வந்தது? அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, இல்லையா? இதே போல பாட்டி என்பதும் அன்பு, தாத்தா என்பதும் அறிவுதானே. இப்படியே பின்னோக்கி போனால் உலகை காக்கின்ற உமாசக்தி அன்பு. அந்த உமாசக்திக்கு மூலம் சிவம், அது அறிவுதானே. இதில் தான் போய் முடியும் இல்லையா? பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நாம் எல்லோருக்கும் தந்தை இறைவன் என்றார் கண்ணதாசன். அது மட்டுமல்ல, சிவனின் 6 பண்புகளில் ஒன்று தத்புருஷம் என்கிறது சைவ சித்தாந்தம். அதாவது தத் என்பது சிவம், புருஷ என்பது அறிவு, அதாவது சிவமே அறிவாகவும் உள்ளது என்று பொருள். இதுதான் ஆண் மூலம், அதாவது சிவமே அனைத்திற்கும் மூலம், சிவமே அறிவாக இயக்க ஒழுங்காக அனைத்தையும் ஆள்கிறது என்பது உண்மைதானே. காலையில் மலரும் தாமரைப்பூ, அந்தி கருக்களில் மலரும் மல்லிகைப்பூ, இரவில் மலரும் அல்லிப்பூ, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மலரும் குறிஞ்சிப்பூ. இந்த ஒழுங்கமைப்புக்கு அடிப்படை எதுவாக இருக்க முடியும்? அறிவுதானே. அறிவின் இலக்கணமே எங்கும் எதிலும் எப்போதும் ஒரு இயக்க ஒழுங்காக அமைந்திருப்பதற்கு நிர்வாகம் செய்வதே அறிவின் இயல்பு, பண்பு. ஆதிமூல சிவமே அறிவாகவும் இருந்து அனைத்தையும் ஆள்கிறது. அதைத்தான் ஆண் மூலம் அரசாளும் என்று சொன்னார்கள். ஆதாமும் ஏவாளும் அறிவுக்கனியை புசித்ததால் தாங்கள் நிர்வாணமாக இருக்கிறோம் என்பதை அறிந்தார்கள் என்கிறது பைபிள். அதாவது அறியும் திறனுடையது அறிவு என்கிறார் வேதாத்திரி மகர்ஷி அவர்கள். இதைத்தான் சைவ சித்தாந்தமும் தத்புருஷம் என்கிறது. அதாவது அறிவே தெய்வம் என்று பொருள். இதை புருஷோத்தம யோகம் என்கிறது ஸ்ரீமத் பகவத்கீதை. இந்த அறிவுதான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் தன்மை, துல்லியம், இயக்க ஒழுங்கு, பேட்டர்ன், பிரிசிஷன் அண்ட் ரெகுலாரிட்டி என்ற ஒழுக்க விதியாக ஐம்பூதங்களை இயக்கி ஆழ்ந்து கொண்டிருக்கிறது. சுத்தவெளியாகிய ஆதிசிவத்தின் அறிவு, அதாவது இறைத்துவகள் தோன்றுவதற்கான இயல்புக்கு விதியை மூலமாக மையமாக கொண்ட இயற்கை சட்டம் என்பது விஞ்ஞான பார்வை. The law of mutation that leads to the law of nature. அடுத்தது பெண் மூலம் நிர்மூலம், அதாவது சக்தி என்ற உமாதேவிக்கு, அதாவது பெண்ணுக்கு மூலம், தனக்கு ஒரு மூலமில்லாத நிர்மூலமாகிய ஆதி மூலம் என்ற ஆதிசிவமே.
இதே கோட்பாடு பைபிளிலும் உள்ளது. ஆதாமின் இடுப்பெலும்பிலிருந்து ஏவாளை படைத்தார் என்று ஒரு வசனம். அதாவது ஆண்மை என்ற ஆதி சிவமே பின்னப்பட்டு பெண்மை என்ற உமாதேவியானது. அது மட்டுமல்ல, இந்த ஆதி சிவமே அந்தமாகவும் அனைத்துக்கும் முடிவாகவும் உள்ளது. உலக வரலாற்றில் சிவமே சக்தியாக, சக்தியே ஐம்பூதங்களாக, ஜீவன்களாக வந்துள்ளது. ஏக வெளியான இறையாற்றல் எழுச்சி பெற்று அடைந்த பின்னம்தானே சக்தி என்ற இறைத்துகள். அதாவது சுத்த வெளிக்குள் அடங்கி சுழல்கின்ற ஆற்றல் இறைத்துகள் தானே. அதனால் சிவமும் சக்தியும் இணைந்த அர்த்தநாரியே, சிவசக்தியே, விண்வெளியே இந்த உலகம், பிரபஞ்சம். சிவசக்தி என்ற இறைத்துகளின் சேர்க்கையே விண்ணுக்கு நாயகனான விநாயகன். அதாவது விண் என்ற நாயகனே காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்ற மற்ற நான்கு பூதங்களுக்கு மூலமானதால் விண் நாயக சதுர்த்தி, விநாயக சதுர்த்தி. சதுர் என்றால் நான்கு என்று பொருள். இவை இணைந்து ஜீவன் வந்ததன் காரணம் விண்மீன்களின் கோள்களின் அலைவீச்சு, நட்சத்திரங்கள் கிரகங்களின் அலைவீச்சு. ஐம்பூதங்களின் சேர்க்கையே ஜீவனாகி நாமாகி உணரும் திறமென்ற ஆறாம் அறிவையும் பெற்ற நிலையே ஆறுமுக கடவுள் முருகன் என்ற தத்துவம். இப்படி சிவபெருமானின் குடும்பம்தான் அனைத்தும். நாம் அனைவரும் சிவசக்தியின் பிள்ளைகள்தான், விநாயக முருகனின் சகோதர சகோதரிகள் தான். எனவே ஆண் ஆண்மை என்றால் உடல் வடிவம் மட்டும் அல்ல, அறிவும் என்பது நாம் இதுவரை கேள்விப்படாத, இப்போதாவது தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை உண்மை, இயற்கை ரகசியம். இதேபோல் பெண் பெண்மை என்பது உடல் வடிவம் மட்டும் அல்ல, சக்தி வடிவம், இயக்க சக்தி, உயிர் தத்துவம், அம்மன் தத்துவம். சிவமும் சக்தியும் சேர்ந்ததுதான் உலகம், உயிர்கள்.
கல்லாய் வந்தவன் கடவுளம்மா, அதில் கனியாய் கனிந்தவள் தேவியம்மா, புல்லாய் முளைத்தவள் சக்தியம்மா, அதில் பூவாய் மலர்ந்தவள் காளியம்மா என்றும், ஒன்றுக்குள் ஒன்றாக கருவானது, அது ஒன்றினில் ஒன்றாக பொருளானது, ஒன்றை ஒன்று பகைத்தால் உயர்வேது என்றெல்லாம் ஞான கவிஞன் கண்ணதாசனின் வரிகள் போதிக்கின்றன. எனவே ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலம் என்றால் அனைத்துக்கும் மூலப்பொருளாகும், அவற்றை இயக்குகின்ற ஆண்மை என்ற அறிவாகவும் உள்ளது ஆதிசிவம். அதிலிருந்து வெளிப்பட்டு அதற்குள்ளேயே அடக்கமாக சக்தி என உயிர் என வாழ்வது பெண்மை. அதாவது தனக்கொரு மூலமில்லாத நிர்மூலமே ஆதி சிவமே சக்திக்கு பெண்மைக்கு உயிருக்கு மூலமாக உள்ளது. இந்த ஆன்மீகத்தை உணரும் திறமிக்கவர்கள் பிறக்கின்ற நட்சத்திரங்கள் ஒன்றுதான் மூல நட்சத்திரம். எனவே மூல நட்சத்திரத்தில் பிறந்தது பிறப்பது சாபமல்ல, வரம். வரம் அது தெய்வீக வரம், மேன்மையான வரம். இதை உணர்ந்து இதுவரைக்கும் நாம் கருத்திலே கொண்டிருக்கின்ற ஒரு மூட நம்பிக்கையையும், அப்படி மூலத்திலே பிறந்து திருமண வாழ்க்கையிலே சிறந்தவர்களது வாழ்க்கை அனுபவங்களை பார்த்து அதன் மீது நாம் நம்பிக்கை கொண்டு தேவையற்ற மூட நம்பிக்கைகளை விலக்கி வாழ்க்கையில் மேன்மை பெறுவோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.